Welcome to look and aware. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம்.
ஒரு MP ஆகணும் அப்படின்னா அடிப்படை தகுதி என்ன பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
தற்போது பார்த்தீங்கன்னா பதினாறாவது மக்களவைத் தேர்தல் முடிந்து பதினேழாவது மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி, தொகுதி உடன்பாடு போன்ற பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு புறம் இருக்க, வேட்பாளருக்கான விருப்ப மனு வந்து இன்னொரு புறம் வந்து பரபரப்பாக வந்து நம்ம இந்திய அரசியல் களத்தில் வந்து போயிட்டு இருக்கு. இதனிடையே ஒரு சில மாநிலங்கள் வந்து ஆளும் கட்சிகள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தையும் தொடங்கி பரபரப்பை வந்து கூட்டிட்டு இருக்காங்க. நமது இந்திய நாடாளுமன்றம் என்பது பார்த்தீங்கன்னா வந்து இந்திய குடியரசு நாட்டில் சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து கொண்ட ஒரு மன்றமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது மாநிலங்களவை மற்றும் மக்களவை, அதாவது Rajyasabha மற்றும் Loksabha அப்படின்னு ரெண்டு இதுவாக பிரிக்கிறாங்க. இது இரண்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. மக்களவை அப்படின்னு பார்க்க சொல்ல ஐநூத்தி நாற்பத்தி மூணு பிளஸ் ரெண்டு, அதாவது ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு உறுப்பினர்கள் கொண்டது மக்களவை அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு உறுப்பினர்கள் வந்து ஆங்கிலேய இந்தியர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மக்களவைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தேர்தல் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே மாநிலங்களவை, மாநிலங்களவை பார்க்க சொல்ல இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் கொண்டது மாநிலங்களவை அப்படின்னு சொல்றாங்க. இதுல பன்னெண்டு உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவரால் வந்து நியமனம் செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோட அதிகாரம் அப்படின்னு பார்க்க சொல்ல நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படுகிற எந்த ஒரு சட்டமும் இரு அவைகளிலும் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஒப்புதலோடு தான் நிறைவேற்றப்படும் என்பது ஒரு பொதுவான விதி அப்படின்ட்டு சொல்றாங்க. பண மசோதா உட்பட அனைத்து சட்டங்களும் பார்த்தீங்கன்னா வந்து மக்களவை உறுப்பினர்களால் தான் உருவாக்கப்பட்டு அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்ன மக்களவை தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான முக்கிய தேதிகளை பார்ப்போம். பத்தொன்பது மார்ச், அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து வேட்புமனு தாக்கலுக்கான நாளை வந்து அறிவிச்சாங்க. இது இருபத்தி ஆறு மார்ச் செவ்வாய்க்கிழமை வரையும் வேட்புமனு வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி வேட்புமனுக்கள் வந்து பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சப்போஸ் யாராவது வேட்புமனுவை திரும்ப பெறணும் அப்படின்னா அதுக்கான தேதி இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மக்களவை தேர்தலில் போட்டியிட தகுதியுடையவர்கள் யார் அப்படின்றத பார்ப்போம். மக்களவை தேர்தலில் கட்சியில அங்கம் வகிக்கவங்க தான் இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஒரு சாமானிய மக்களும் இதுல வந்து தேர்தலை வந்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்னென்ன கிரிட்டீரியா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய குடிமகனாக, அதாவது ஆணா இருக்கலாம் இல்ல பெண்ணா இருக்கலாம், இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இருபத்தி ஐந்து வயது பூர்த்தியுடையவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுல கட்டாயம் அவருக்கு வந்து வாக்குரிமை வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தனக்கு வாக்குரிமை இருக்கும் தொகுதியில மட்டும்தான் போட்டியிட வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை, எந்த தொகுதியில வேணா போட்டியிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. தனக்கு வாக்குரிமை இல்லாத எந்த ஒரு தொகுதியிலும் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல மனநிலையும் மற்றும் கடனாளியாக வந்து இருந்திருத்தல் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குற்றமுறை வழக்குகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்ன நடந்த தேர்தல்ல தேர்தல் விதிகளை மீறி அதுக்கான தண்டனை பெற்றவராக வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல தண்டனை பெற்றவராகவும் இருக்கக்கூடாது. இதுதான் வந்து அடிப்படை தகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, தனி தொகுதியில யார் போட்டியிட முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனி தொகுதி அப்படின்றது தாழ்த்தப்பட்டோருக்கும் பழங்குடி வகுப்பினருக்கும் மட்டுமே வந்து போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஒரே நேரத்துல பல்வேறு தொகுதிகளில் வந்து போட்டியிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றால் ஒரு தொகுதியில மட்டும்தான் வந்து உறுப்பினராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, குறைந்தபட்ச கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதை பொறுத்த வரைக்கும் கல்வி தகுதின்றது எதுவுமே இல்லை. ஏன்னா இது மக்களுக்கு சேவை செய்யற ஒரு அங்கமா தான் பாக்குறாங்களே தவிர படிச்சவங்க தான் இதுக்குள்ள வரணும் அப்படின்றது எந்த ஒரு கிரைட்டீரியாவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தேர்தலுக்கான தேதியை வந்து தன்னாட்சி அதிகாரம் பெற்ற நமது இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா வந்து அறிவிப்பாங்க. அதனுடனே வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நாட்களையும் வந்து அறிவிப்பாங்க. அந்த வேட்புமனு தாக்கல் நாட்கள் தான் உங்களுக்கு இதுக்கு முன்ன நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கினேன். சரி, நம்ம பதிவு பண்ற விண்ணப்பத்துல பிழை இருந்தால் என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாக்கல் செய்த விண்ணப்பத்துல தவறு இருந்தது அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பிட்ட காலத்திற்குள் அதனை வந்து திருத்தி திரும்ப அளிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் வந்து நம்ம தேர்தல் ஆணையம் சார்பாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை சார்ந்தவர்கள் தான் போட்டியிட முடியும் என்பதில்லை. தேர்தலில் போட்டியிட வேண்டும் என நினைக்கிற எந்த ஒரு இந்திய குடிமகனும் பார்த்தீங்கன்னா வந்து தேர்தலில் வந்து போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எத்தனை பேர் முன்மொழிய வேண்டும், அதாவது ஒருத்தர் எம்பியா நிற்கிறாரு அப்படின்னா அதுக்கு எத்தனை பேர் முன்மொழிய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கீகாரம் பெற்ற கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் சம்பந்தப்பட்ட தொகுதியை சார்ந்த ஒருவர் முன்மொழிந்தாலே வந்து போதும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே தனிப்பட்ட முறையில போட்டியிட நினைக்கும் ஒவ்வொருக்கு வேட்பாளராக சம்பந்தப்பட்ட தொகுதி வேட்பாளர் சம்பந்தப்பட்ட தொகுதியை சேர்ந்த பத்து பேர் வந்து முன்மொழிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, முன்வைப்பு தொகை அதாவது டெபாசிட் செலுத்த வேண்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தலில் போட்டியிட நினைக்கும் வேட்பாளர்கள் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கும் தொகையை வந்து டெபாசிட்டா செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தலில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள வாக்குகளை பெற்றால் டெபாசிட் வந்து தொகை வந்து திரும்ப தரப்படும் அப்படின்னு சொல்றாங்க. செலவு தொகை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் வந்து செலவு செய்யக்கூடிய செலவு தொகையில கட்டுப்பாடுகள் வந்து விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, டெபாசிட் தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி வரைக்கும் டெபாசிட் தொகை வந்து அஞ்சாயிரம் மட்டும்தான் வந்து நிர்ணயிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தி அஞ்சாயிரமா வந்து உயர்த்தப்பட்டாங்க. டெபாசிட் தொகை கம்மியா இருக்கிறதுனால தானே நிறைய பேர் போட்டிடுறாங்க, நம்ம வந்து டெபாசிட் தொகையை உயர்த்துவோம் அப்படின்ட்டு இந்த தொகையை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இதுலயும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் மட்டும் வந்து விதிவிலக்கு அளிச்சு இதுல பாதி தொகையை வந்து கட்டினால் போதும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி, டெபாசிட் இழந்தவங்க அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னா யாரு, அது எந்த வகையில கிரைட்டீரியா வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தொகுதியில பதிவான மொத்த செல்லத்தக்க வாக்குகள்ல ஆறில் ஒரு பங்கு அல்லது அதற்கும் குறைவாக பெற்றால் வந்து அவங்க வந்து டெபாசிட் இழந்தவராக வந்து அறிவிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு தொகுதியில பதிவான செல்லத்தக்க வாக்குகள் ஆறாயிரம் பேர் இருக்கு அப்படின்னா ஆயிரம் வாக்குகளும் அதற்கு குறைவாக வந்து பெற்றிருக்கவங்க வந்து டெபாசிட் இழந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து தங்களுடைய டெபாசிட் தொகையை வந்து இழப்பாங்க.
ஆயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் பெற்றவர்களாக இருந்தா தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் செலுத்திய டெபாசிட் தொகையை வந்து திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம தேர்தலில் வெற்றி பெற்றவரும் வந்து தன்னுடைய டெபாசிட் தொகையை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் நீங்க மனசாட்சியுடன் மக்கள் சேவை செய்வதில் ஆர்வம் உள்ளவராக இருந்தால் வரும் பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் தங்களுக்கான ஒரு வாய்ப்பாக கருதி போட்டியிட்டு மாற்றத்துடன் கூடிய முன்னேற்றத்தை தரலாம் அப்படின்றத கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம MP ஆகிறதுக்கான தகுதிகளை பத்தி பார்த்தோம். அடுத்த காணொலியில கடந்த ஐந்தாண்டுகள் இருந்த எம்பிகள் ஒவ்வொரு எம்பிகளுக்கும் இருபத்தைந்து கோடி ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளவு மீதம் இருக்குன்றதை பத்தி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.